வணக்கம் மக்களே, நம்மெல்லாம் இப்போ பெட்ரோல் இன்ஜினை விட்டுட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். எந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கலாம், எந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கலாம், எந்த கம்பெனியை நம்பி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கலாம், ஓலாவை நம்பி வாங்கலாமா, இல்லை ஓலா மீண்டும் நம்மளை நடுத்தரில் விட்டுருமா, இப்படி பல்வேறு சிந்தனைகள் நம்ம மத்தியில் எழுதிக்கிட்டு இருக்கு. மின்சார வாகனம் உண்மையிலே ஒரு சேமிப்பான விஷயமா? நாளைக்கு நம்ம சேமிப்பை முழுவதுமே பேட்டரி போயிடுச்சுன்னா பேட்டரியில் கொண்டு போட்டால் அப்போ எங்கே சேவிங்ஸ் இருக்குது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் மக்கள் மனதில் எழுந்து கொண்டிருக்கு. ஆனால் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்த ஒரு வாலிபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிமேல் நீங்க மின்சார வாகனங்களை சார்ஜ் பண்ணவே தேவையில்லை, பேட்டரியே தேவையில்லை, நீங்க வண்டியை எடுத்து ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், எந்த விதத்துலையுமே நீங்க வாகனத்தை சார்ஜிங் அப்படிங்கிறது தேவையே இல்லை, வண்டியை எடுத்துட்டு நீங்க என் நம்பர் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் தொடர்ந்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். மேலும் அதன் மூலமாக தன்னுடைய வாகனத்தை இயக்கியுமே காட்டியிருக்கார். ஆப்பிரிக்கா நாட்டின் எலான் மஸ்க், ஜிம்பாப்வே எலான் மஸ்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மேக்ஸ்வெல் சிக்கும்பட்சோ அப்படிங்கிற இந்த ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்த 35 வயது மதிக்கத்தக்க இளைஞர் தான் அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கார். மேலும் அவருடைய சாதனை, அந்த ஆய்வு வந்து மிகப்பெரிய அளவில் உலக நாடுகளில் வரவேற்பு பெற்றிருக்கு. அமெரிக்க நாட்டை சேர்ந்த விஞ்ஞானிகள்லாம் வந்து அவருடைய இந்த கண்டுபிடிப்பை பார்த்து மிகப்பெரிய அளவில் வியந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவருடைய இந்த சாதனை உண்மையிலேயே நடைமுறைப்படுத்தப்பட்டால் மிகப்பெரிய அளவில் போக்குவரத்துக்காக வணிகர்கள் செலவழிக்கக்கூடிய தொகையும் உலக நாடுகள் செலவழிக்கக்கூடிய தொகை மிகப்பெரிய அளவில் குறையும், மிகப்பெரிய அளவில் பொருட்களுடைய விலையும் குறைய வாய்ப்பு இருக்கு. யார் இந்த மேக்ஸ்வெல் சிக்கும்பட்சோ? இவர் என்ன கண்டுபிடிச்சிருக்கார்? இவர் சொல்வது உண்மையிலே சாத்தியமா? இவர் சொல்வது பொய்யா இல்லை புரட்டா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மேக்ஸ்வெல் சிக்கும்பட்சோ இவர் வந்து ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர். இவர் வந்து ஒரு ஸ்கூல் டிராப் அவுட், அதாவது அவருடைய பொருளாதார நிலைமை காரணமாக தொடர்ச்சியாக அவரால் பள்ளி படிப்பை தொடர முடியவில்லை. பொருளாதார நிலை காரணமாக ஸ்கூல்ல இருந்து டிராப் அவுட் ஆனவர். இவருடைய வயது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35லேருந்து 40 வயது இருக்கக்கூடிய நபர் தான் இந்த மேக்ஸ்வெல் சிக்கும்பட்சோ. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே நாட்டு அதிபரை சந்தித்து தன்னுடைய கண்டுபிடிப்புகளை காமிச்சிருக்கார். அவர்கிட்ட வந்து டெமோ மாதிரி காமிச்சிருக்கார். ஸோ அவர் என்ன செஞ்சு சொல்றார் அப்படின்னா, இனி வரும் காலங்களில் மின்சார வாகனங்களை நீங்கள் சார்ஜ் பண்ண தேவையில்லை. அதாவது நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் கார் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு எலக்ட்ரிக் பைக் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வாகனத்தை நீங்கள் சார்ஜ் பண்ண தேவையில்லை. அதாவது எனர்ஜி சோர்ஸுங்கிறதே ஒன்று இருக்காது. அதாவது ஓப்பன் ஏர்லேருந்து அந்த எனர்ஜியை வந்து என்னுடைய டிவைஸ் மூலமாக நீங்கள் எடுத்துட்டு அதன் மூலமாக மின்சார ஆற்றலை பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்கள் வாகனத்தை இயக்கலாம் அப்படிங்கிறாரு.
No fuel, nothing.
Nothing, no fuel.
First in the world.
The first in the world.
Gets its power from the sky.
Yeah, from the radio frequency.
This can happen in Zimbabwe.
Yes, we have done it in Zimbabwe.
Can you explain?
Yeah. So the vehicle, it is powered with what we call a microsonic energy device. That is the
Nyasa kutaura havana kundozvitaura.
Yeah, the vehicle, it uses what we call the microsonic energy device. The microsonic energy device, it is the device that I personally invented in 2009, which harnesses radio frequencies, converted it into energy. As you know, radio frequencies, they are measured in nanovolts, meaning to say they are less than a volt, they are just like nothing, but we find a way of harnessing it through the creation of the 70% of the components in the microsonic energy, which I've tailor-made, which I've designed. So those are the components that enable the radio frequency to be transferred into pure, useful energy. And this is the first time in the world. With that technology, it violates the laws of energy in thermodynamics and also the first law of energy as well.
So they wanted to arrest him for changing physics.
<laughs> Yeah, yes. Even when we tried to file a patent, they said we are violating the natural laws of physics. So it's not an industrial applicable. We decided to take the trade secret route after that. So with this car, you can also use it to power your house. It is a moving generator. When you drive from work back to your home, you can connect your power cable, then you can power your house. It gives you 15 kilowatts power to power your house. And the vehicle itself, it has got 160 kilowatts electric motor, which gives you a torque of about 320 to 380 newton meters of torque. That means it's fast.
உங்களுக்கு புரிகிற முறையில் சொல்லணும் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு கண்டுபிடிப்பு வந்து, அதாவது எப்படின்னா, காற்றில் கரைந்திருக்கக்கூடிய அந்த நீர் மூலக்கூறுகளின் மூலமாக தண்ணீரை கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இது வந்து பாலைவன பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயன்பட்டது. பள்ளிகள்லையுமே இதை வந்து நிறுவனாங்க. அதே அடிப்படையில் தான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த எனர்ஜி நான் வைத்து கண்டுபிடித்திருக்கக்கூடிய கார், நான் கண்டுபிடித்திருக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள் வந்து காற்றிலிருந்து எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்றார். அதாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மைக்ரோசோனிக் எனர்ஜி டிவைஸ் அப்படிங்கிறத நான் காரில் ஃபிட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. என்னடா இவன் புரியாத மாதிரி பேசுகிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எப்படா ஒரு காரு எனர்ஜி இல்லாமல் சார்ஜ் இல்லாமல் எப்படா போகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, மைக்ரோசோனிக் எனர்ஜி டிவைஸ் அப்படின்னு ஒரு கருவியை வந்து நான் 2009 கண்டுபிடிச்சேன். இந்த மைக்ரோசோனிக் எனர்ஜி டிவைஸ் அப்படிங்கிறது ரேடியோ ஃப்ரீக்வன்சி, அதாவது வானில் இருக்கக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சிகளை வந்து எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணும், எலக்ட்ரிக் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதன் மூலமாக இந்த சிறப்பாக நான் வடிவமைத்த அந்த பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்பேர் பார்ட்ஸ் மூலமாக இந்த காரை நான் வந்து இயக்கியிருக்கேன், இயக்கி காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது மைக்ரோசோனிக் எனர்ஜி டிவைஸ் வந்து காற்றில் கரைந்திருக்கக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சியை எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுது. அதாவது எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி அதன் மூலமாக மோட்டாரை இயக்கி கார் வந்து சுற்றுது. அந்த வீல் சுற்றுறது மூலமாக கார் வந்து மூவ் ஆகுது. இதுதான் அவருடைய சிம்பிள் பிரின்சிபல்.
பட் இது வந்து உண்மையிலே சாத்தியம் இல்லை அப்படின்னு பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த மைக்ரோசோனிக் எனர்ஜி டிவைஸ் வந்து காற்றில் கலந்திருக்கக்கூடிய இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ் தான். எந்த ஒரு ஃப்ரீக்வன்சியுமே வந்து அதில் சில மின்சாரம் இருக்கும், குறிப்பிட்ட ஒரு அளவு மின்சாரம் இருக்கும். அதான் ஒரு ஃப்ரீக்வன்சி அப்படின்னாலே அங்கே குறைந்த அளவு மின்சாரம் இருக்கும். ஸோ அந்த மின்சாரத்தை என்னுடைய டிவைஸ் வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுது. கன்வெர்ட் பண்ணி அதன் மூலமாக மின்சாரத்தை வந்து அந்த மின்சாரத்தை மோட்டார்களுக்கு கொடுக்க அதன் மூலமாக கார் இயங்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. பட் மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து நான் ஒரு பேட்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அமெரிக்காவுக்கு போனேன். அமெரிக்காவுக்கு போன இடத்துல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த பேட்டன்ட் நிறுவனம் வந்து என்ன சொல்கிறாங்க, பிசிக்ஸோடைய தெர்மோடைனமிக்ஸோடைய ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் லாவை வயலேட் பண்ணுது. ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு பேட்டண்ட்டை அப்ரூவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கப்புறம் இவர் வந்து தன்னுடைய நண்பரோட போயிருக்காரு. நண்பருடன் வந்து ஹோட்டலில் தங்கியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல அவர் கொலை செய்ய முற்படுறாங்க. அவரை வந்து அவரையுமே அவருடைய நண்பரையும் கொலை செய்ய முற்பட்டதாக தகவல் வருது. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த முயற்சியில் வந்து அவருடைய நண்பர் வந்து இறந்து போறாரு அப்படின்னு சொல்றாங்க. கண்டுபிடிப்பு வந்து உண்மையிலே ஒரு அபரிமிதமான கண்டுபிடிப்பு. அதாவது அந்த டிவைஸ் வந்து காற்றுல இருக்கக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சி எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுது. நீங்கள் எவ்வளோ தூரம் போயிட்டே இருக்கலாம், காற்றுல இருக்கக்கூடிய எனர்ஜி தான் அது கன்வெர்ட் பண்ணுது, நீங்கள் போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாரு. மேலும் இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கார் நீங்கள் இந்த எனர்ஜி டிவைஸ் ஃபிட் பண்ணக்கப்புறம் இந்த கார் வந்து செல்ஃபாகவே சார்ஜ் ஆகிக்கும். மேலும் இந்த கார்ல இருந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்குமே வந்து கரண்ட்டை கொடுக்கலாம். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, 15 கிலோவாட் வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு இதில் நீங்கள் வந்து கரண்ட்டை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்றாரு. உண்மையிலே இது வந்து ஒரு ரெவல்யூஷனரி விஷயம்தான். பட் உண்மையிலே இது நடைமுறையில் சாத்தியமா, இவர் சொல்றதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சில பல கேள்விகள் வருது. சரி, இப்போ இவர் என்ன பண்றாரு, இந்த காரை தயாரிக்கிறார். அதாவது இந்த மைக்ரோசோனிக் எனர்ஜி டிவைஸை வச்சுட்டு ஒரு காரையும் ஒரு மோட்டார் பைக்குமே தயாரித்து அதை வந்து ஜிம்பாப்வே நாட்டு அதிபர்கிட்ட போய் காட்டுறாரு. அதிபர்கிட்ட காமிச்சு அதை விளக்கி சொல்றாரு. அது மூலமாக அந்த காரையுமே அவர் வந்து இயக்கி காட்டுறாரு. இதில் வந்து ஃபர்ஸ்ட் கார் இதுதான், அதாவது எனர்ஜிலெஸ் ஃபர்ஸ்ட் கார் அப்படிங்கிறதையும் அவர் ரொம்ப பெருமையாக சொல்றாரு. மேலும் ஆப்பிரிக்க நாட்டு மக்கள், குறிப்பாக ஜிம்பாப்வே நாட்டு மக்கள் இவர் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சிருக்காங்க. ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அந்த நாட்டு மக்களால் பார்க்கப்படுகிறார். அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. பட் மார்க்கெட்டில் வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அந்த அதிபர்கிட்ட ஒரு சின்ன டிவைஸை காட்டுவார். ஒரு பச்சை கலரில் ஒரு செல்ஃப் ப்ரொப்பல்லிங் ஜென்ரேட்டர், அதாவது ஜென்ரேட்டர் மாதிரி இருக்கும், அதை காட்டுறாரு. ஸோ இந்த டிவைஸுமே நான் கிரியேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை நம்ம வெப்சைட்டில் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சேம் கலர் டிவைஸ் வந்து இன்டர்நெட்டில், அதுவும் அமேசானில் வந்து சேலுக்கு வருது. ஒரு small generator, mini type generator அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் என்ன சொல்கிறாரு, இதை நான் தான் வந்து தயாரித்தேன், இதனுடைய முழு தயாரிப்பு உரிமையும் எனக்கு தான் இருக்குது, பேட்டன்ட் எல்லாமே நான் தான் இதுக்கு வந்து பொறுப்பானார், நான் தான் இதை தயாரித்தேன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இவர் தயாரித்தா இதே போன்ற ஒரு ஒரு கருவி வந்து எப்படி ஆன்லைனில் விற்பனைக்கு வர முடியும்? ஸோ அந்த இடத்துல ஒரு டவுட் வருது. மேலும் இவர் வந்து இந்த காரை வந்து அந்த ஜிம்பாப்வே நாட்டு அதிபர்கிட்ட கொண்டு காமிக்கிறாரு, எல்லாமே ஓகே தான். பட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எண்ட்லெஸ் கிலோமீட்டர் போகும், 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் போகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து அவர் ஓட்டி காட்டலை, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி காட்டலை, இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் மூலமாக அதை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி காட்டலை, சும்மா ஒரு ரவுண்ட் அடித்து காட்டுறாரு, அதையும் அதிபர் வந்து ஆமோதிக்கிறார். பட் இதை வந்து துறை நிபுணர்கள் வந்து இதை செக் பண்ணணும், ஆட்டோமொபைலில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் இதை வந்து செக் பண்ணி இது உண்மையிலே இது ஒரு சரியான விஷயமா, ஒரு நடைமுறையில் சாத்தியமா, இல்லை இவர் வந்து மக்களை ஏமாற்றுகிறாரா அப்படிங்கிறத வந்து ப்ரொஃபஷனல்ஸ் வந்து செக் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கமெண்ட்ஸ்கள் வருது. மேலும் ட்விட்டரில் எக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு கழுவியை ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பெரிய ப்ரொஃபஷனல்லாம் வந்து சேலஞ்ச் பண்ணுறாரு, இது சாத்தியமே இல்லை, இவர் சும்மா காதில் பூ சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்டுகள்லாம் வருது. பட் என்ன எதுவாக இருந்தாலும் இந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு அதிபரை சந்தித்து இந்த அளவுக்கு சொல்கிறார் அப்படின்னா விஷயம் இல்லாமல் சொல்ல மாட்டார் அப்படின்னு தான் செய்திகள் வருது. மேலும் இவர் 2009ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் பவர்டு டிவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சார். அதாவது நம்ம டிவி பார்க்கணுன்னா ஒன்று வந்து இன்வெர்ட்டரில் போட்டு பார்க்கணும், இல்லைன்னா கரண்ட்டில் ப்ளக் பண்ணி பார்ப்போம், இதுதான் நம்ம. பட் அவர் ஒரு சின்ன டிவைஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது மூலமாக நீங்கள் டிவியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சேம் அதே தான் அந்த மைக்ரோ எனர்ஜி டிவைஸ் மாதிரி இது வந்து காற்றுலேருந்தே கரண்ட் எடுத்து நீங்கள் வந்து டிவியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விஷயங்களெல்லாம் சொல்கிறார். பட் என்ன எதுவாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு ராமர் பிள்ளையாக இருப்பாரோ, ஜிம்பாப்வேவின் ராமர் பிள்ளையாக மேக்ஸ்வெல் இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுது. பட் என்ன எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு கருவி ஒரு புதிய விஷயம் கண்டுபிடிச்சாலும் மக்களுக்கு அது பயன்படுதுன்னா அதை வந்து உலக நாடுகள் அங்கீகரிக்கணும். அங்கீகரித்து அது மக்கள் மத்தியில் கொண்டு வரணும். அது தெர்மோடைனமிக்ஸ் ஃபர்ஸ்ட் லாவை வயலேட் பண்ணுது, செகண்ட் லாவை வயலேட் பண்ணுது, அதெல்லாம் இரண்டாவது விஷயம். பட் அந்த கருவியோட அல்டிமேட் எய்ம் என்ன? குறைந்த விலையில் மக்களுக்கு போக்குவரத்தை கொடுப்பது, எரிபொருளுடைய பயன்பாட்டு அளவை குறைப்பது. ஃபாசில் ஃபியூல்ஸ்லாம் மிகப்பெரிய அளவில் நம்ம பெட்ரோல் டீசல் யூஸ் பண்ணுறோம், அதனுடைய அளவை குறைக்கி கார்பன் எமிஷனெல்லாம் குறைக்கணும். ஸோ அதற்காகத்தான் அவர் வந்து நான் இதை கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறாரு. பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு கருவியை கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய கனவுல கடவுள் வந்து தோன்றி எனக்கு இந்த மாதிரி ஒரு கருவியை கண்டுபிடி, அதன் மூலமாக மக்கள் பயன்பெறணும் அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. பட் என்ன எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் போகல. மேலும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ஜென்ரேட்டருமே வந்து கண்டுபிடிச்சிருக்கார். மிகப்பெரிய அளவில் இந்த மைக்ரோ சோனிக் எனர்ஜி டிவைஸ் மூலமாக காற்றில் இருக்கக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சி எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த டிவைஸை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ்லாம் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. இதனுடைய சோர்ஸ் எங்கே, இதுக்கு எப்படி பவர் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஸோ இவருடைய இந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்து கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்க நிபுணர்களும் வந்து அவங்களுடைய ஆய்வறிக்கையை கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ உண்மையிலேயே இவருடைய கண்டுபிடிப்பு வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைப்படுத்தப்பட்டால் மிகப்பெரிய அளவில் கார் தயாரிப்பு நிறுவனங்கள் பல்வேறு நிறுவனங்கள் காணாமல் போயிடும். மேலும் அவர் அந்த ஜிம்பாப்வே நாட்டு அதிபர் முன்னாடி ஒரு காரை காமிக்கிறார் இல்லையா, ஓட்டி காட்டுறாரு. அது கை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சைனா நாட்டை சேர்ந்த நிறுவனத்துடைய கார். அந்த கார் கூட, கார் கம்பெனி கூட நான் வந்து டைஅப் பண்ணி அவங்க மூலமாக தயாரித்து இதை வந்து நான் இப்போ காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பட் நம்ம அந்த கம்பெனியுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தோம், அது கை குளோபல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அவங்க மிக பல்வேறு நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க, யூஎஸ், நேபாள் போன்ற நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. பட் அவங்களுடைய வெப்சைட்டில் ஒரு அறிவிப்பு எதுவுமே இல்லை. அதாவது இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் கூட டைஅப் பண்ணுறோம், ஒரு டெக்னாலஜி ரிலேட்டடாக டைஅப் பண்ணுறோம், எங்கேயாவது வந்து ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட் இருக்கும், இல்லை ஒரு பப்ளிக் நோட்டீஸ் ஏதாவது எதுவுமே இல்லை. பட் அதுவுமே வந்து நமக்கு ஒரு சந்தேகமான விஷயத்தை கிளப்புது. ஏன்னா மிகப்பெரிய நிறுவனம் கை குளோபல் அப்படிங்கிற அந்த சைனா கார் உற்பத்தி நிறுவனம். ஸோ அவங்க இதை உண்மையிலே பண்ணியிருக்காங்களா, இல்லை இவர் ஏதாவது அந்த அவங்க காரில் எடுத்து அதில் ஏதாவது சில சேஞ்சஸ் பண்ணி பண்ணுறாரா அப்படிங்கிறது தெரியல. பட் என்ன எதுவாக இருந்தாலும் உண்மையிலே அவர் கண்டுபிடிப்பு வயபுலா, பாசிபிளா, டவுன் டு எர்த்தா அப்படிங்கிறத ஆட்டோமொபைல் ப்ரொஃபஷனல்ஸை வச்சு செக் பண்ணி அந்த ஜிம்பாப்வே நாட்டு அரசு வந்து உலக மக்களுக்கு தெரிவிக்கணும். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் maxwellchikumbutso ஆப்பிரிக்கா நாட்டின் எலான் மஸ்காக அந்த நாட்டு மக்களால் பார்க்கப்படுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.